வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெந்தயத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வெந்தயம் இயற்கையாகவே நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய சூட்டை குறைத்து உடலுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி, புரதம், நார்சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் மற்றும் இரும்பு சத்துக்கள், இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டயோசினின் என்னும் சேர்மம் எல்லாம் வெந்தயத்தில் இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை வெந்தயம் கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்குது. அந்த நன்மைகள் என்னென்ன ஒவ்வொன்றா விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சார்ந்த குறைபாடுகள் தீர்ந்து போவதற்கு அவங்க வந்து வெந்தயத்தை குறைந்த அளவு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ மாதவிடாய் காலங்களில் சில பெண்கள் அதிக உஷ்ணமாக தங்களை உணர்வாங்க. அப்போது அவங்களுக்கு கடுமையான வயிற்று வலியும் ஏற்படும். அது போன்ற நேரங்களில் வெந்தயத்தை சாப்பிடுவது பெண்களுக்கு சற்று உடல் வெப்பத்தை வந்து தணித்து உடலை குளிர்ச்சிப்படுத்தி மாதவிடாய் சார்ந்த வலியுமே வெந்தயம் வந்து குறைத்து கொடுக்கும். மாதவிடாய் சுழற்சி நிற்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது 40 வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல்நிலை வந்து மோசமாக இருக்கும். அவர்களுக்கும் அதிக உடல் வெப்பம் இருப்பது போன்ற உணர்வு இருக்கும். அப்போது முளை கட்டிய வெந்தயத்தை வந்து சாப்பிட்டா உடல் சூடு தணிவதோட அந்த பிரச்சனையுமே அவங்களுக்கு வந்து தீர்ந்துவிடும். இப்போ மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைக்கு பெண்கள் வந்து வறுத்த வெந்தயத்தோட சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து சாப்பிட்டாலுமே நல்ல பலன் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளும் போது அதிகமாக பெண்கள் எடுத்துக்காம அளவாக சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எந்த விதமான மலச்சிக்கல் பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஜீரண கோளாறால் அவதிப்படுபவர்கள் வெந்தயத்தை சாப்பிடலாம். வெறும் வெந்தயத்தையோ அல்லது முளை கட்டிய வெந்தயத்தையோ சாப்பிடும்போது செரிமான பிரச்சனையை அவங்களுக்கு நீங்குவதோட வாயு தொல்லை இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து நீங்கிவிடும். எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒட்டுமொத்த செரிமான மண்டலமே அவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்க ஆரம்பிக்கும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த தினசரி வெந்தயம் சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனை நீங்கிடும். சாப்பிடக்கூடிய உணவுகளை வெந்தயம் நல்லா செரிக்க வைக்கும். காரணம் வெந்தயத்தில் நார் சத்து இருக்கு. இதனால வயிற்றை வந்து சுத்தமாக வைத்துக் கொள்ளலாம். ஒரு சில உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் அந்த ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள் வந்து உங்களுக்கு வந்து வெளியேற்றப்படும். அப்போ உங்களுக்கு சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வயிற்று உப்புசம், வாயு பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. தலைமுடி வளர்ச்சியில வெந்தயத்தினுடைய பங்கு மிகவும் இன்றியமையாதது. அப்போ பார்த்தீங்கன்னா வெந்தயத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை வந்து முடி வளர்ச்சிக்கு உதவுவதால தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய் தயாரிப்பில் வெந்தயத்தையும் பயன்படுத்துகிறாங்க. மேலும் அது முடி உதுதலையுமே தடுக்கும் அப்படின்றத மருத்துவ குறிப்புகளை குறிப்பிட்றாங்க. நீங்கள் வெந்தயத்தை வந்து பயன்படுத்தக்கூடிய தலைமுடிக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த எண்ணெயை பயன்படுத்தினாலும் அல்லது வெந்தயத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்து கொண்டாலுமே தலைமுடி வளர்ச்சி ஆரோக்கியமாக தான் உங்களுக்கு இருக்கும். வாசனை திரவியங்களுடைய தயாரிப்பிலும் வெந்தயத்தினுடைய பங்கு முக்கிய பங்கு வகிக்குது.
மற்ற வாசனை திரவியங்கள் வெறும் அந்த நறுமணத்தை மட்டும்தான் கொடுக்கும். ஆனால் வெந்தயத்தால் செஞ்சிருக்கக்கூடிய வாசனை திரவியங்கள் வந்து உங்களுக்கு அந்த நறுமணத்தையும் கொடுக்கும், கிருமிகளையும் அழிக்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் தங்களுடைய ஆய்வுகளின் மூலமாக வெளிப்படுத்துறாங்க. வெந்தய எண்ணெயிலிருந்து வாசனை திரவியங்கள் தயாரிக்கப்படுது. ஸோ இப்போ இது வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்ற விருப்பப்படக்கூடிய பட்சத்தை மட்டுமே பயன்படுத்தி பார்க்கலாம். அதாவது கட்டாயம் அப்படின்றது ஒன்றும் கிடையாது. சிறுநீர் பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த சிறுநீர் பிரச்சனை வந்து விடுபடுவதற்கு வெந்தயம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க வெந்தயத்தை உணவுகளில் சேர்த்துக் கொள்ளும் போது வெந்தயம் இயல்பாகவே நம்மளுடைய உடலை வந்து குளிர்விக்கிறதோட கடுமையான உடல் வறட்சியை நமக்கு நீக்கி சிறுநீரை பெருக்கும். இதனால நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் ஒட்டுமொத்தமே வந்து சிறுநீர் வழியாகவே வழிகட்ட ஆரம்பிச்சு சிறுநீரக நோய்கள் எதுவும் வராமல் அந்த சிறுநீரகம் வழி, அதாவது அந்த சிறுநீர் வழியாகவே ஒட்டுமொத்த கழிவுகளும் நம்மளுடைய உடலிருந்து வெளியேற்றிவிடும். அப்போ பார்த்தீங்கன்னா கழிவுகள் எதுவுமே நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்காது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளும் நமக்கு வந்து சுத்திகரிக்கப்பட்டு ஒட்டுமொத்தமாகவே உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவுமே சிறுநீரக தொற்று நமக்கு எதுவுமே ஏற்படாது. சிறுநீரக கற்களும் உருவாகாமல் அந்த கழிவு நீக்க மண்டல வேலை வந்து மிக சிறப்பாக நம்ம நடந்துகிட்டே இருக்கிறதுக்கு உடல் இருக்கக்கூடிய கருமையான வறட்சி, உடல் வெப்பத்தை எல்லாம் நீக்கி எப்போதுமே உடலை குளிர்ச்சியாக வைத்துக்கொண்டு கழிவு நீக்க மண்டலத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கெல்லாம் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சீதபேதியிலிருந்து நிவாரணம் பெறுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடல் வெப்பம் காரணமாக சீதபேதி ஏற்பட்டு அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த மருந்தாக இருக்கு. வெந்தயம் வந்து உடல் சூட்டை தணிக்கிறதால மிகச்சிறந்த சீதபேதி நிவாரணியாக விளங்குது. வெந்தயத்தை அப்படியோ அல்லது வறுத்து நீர் சேர்த்து தேன் கலந்து நல்லா பிசைஞ்சு சாப்பிடலாம். வெந்தயத்தை வறுத்து வெல்லம் சேர்த்து ரெண்டையும் நல்லா இடித்து சாப்பிட்டாலுமே சீதபேதி வந்து உங்களுக்கு குணமாகும். அல்லது வெந்தயத்தை வந்து மோரில் ஊற வைத்து குடிக்கலாம். மோரில் ஊற வைத்த வெந்தயம் வந்து வாயு உள்ளிட்ட வயிற்று பிரச்சனைகளுமே உங்களுக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ கடுமையாக அந்த சீதபேதி இருக்குன்னா அந்த கடுமையான உடல் வெப்பத்தால் அது ஏற்பட்டிருக்கும். சில கிருமி தொற்றாலும் இருக்கும். அப்போ அந்த கிருமி தொற்றுகளை நீக்கி அதை பார்த்தீங்கன்னா அந்த உடல் சூட்டை குறைத்து உடலை வந்து உங்களுக்கு குளிர்ச்சியாக்கி சீதபேதியை வெந்தயம் சரி பண்ணி கொடுக்கும். பேன் மற்றும் பொடுகு தொல்லை தீர்ந்து போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் மற்றும் கற்பூரத்தை போட்டு நீங்கள் நீண்ட நேரம் ஊற வைக்கணும். இதை குளிக்கும் போது தலையில் நல்லா தேய்ச்சி அலசுனீங்க அப்படின்னா பேன் பொடுகு தொல்லை எந்த விதமான டேண்ட்ரஃப் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. இப்போ உங்களுக்கு வந்து அந்த தேங்காய் எண்ணெயில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கிடைக்கலன்னா அதுக்கு பதிலாக பசும் பாலை கூட நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். ஸோ அப்போ உங்களுக்கு அந்த பேன் பொடுகு தொல்லை வந்து இருக்காது. ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு வந்து கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கெல்லாம் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது குறைந்த கிளைசமிக் குறியீடு இருக்கக்கூடிய உணவு. குறைந்த கிளைசமிக் குறியீடுனா அதில் வந்து கார்போஹைட்ரேட் இருக்காது, நார் சத்து தான் இருக்கும். இப்போ வெந்தயம் வந்து சீரற்ற உணவு பழக்க வழக்கம் காரணமாக ரத்தத்தில் அதிகரித்த சர்க்கரை நோய் அளவை கட்டுப்படுத்தி சர்க்கரை நோய் ஏற்படுவதை தடுக்கும். ஸோ வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து கார்போஹைட்ரேட்டுடைய அளவை குறைத்து ரத்தத்தில் சர்க்கரை அதிகரிக்கிறத தடுக்கும். பிளட்ல சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் உங்களை அந்த சுகர் பிரச்சனையிலிருந்து விடுபட வைக்கக்கூடிய வேலையை வெந்தயம் உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கும். ஸோ அந்த கடுமையான உணவு பழக்க வழக்கம் மேற்கொள்ளக்கூடிய நபர்கள்லாம் வெந்தயத்தை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்களாக நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த சுகர் ப்ராப்ளம் அப்படின்ற அந்த பேச்சுக்கே உங்களுக்கு வந்து இடம் இருக்காது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமான முறையில் குறைக்கணும் அப்படின்னா வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெயிட்டை லாஸ் பண்ணணும் அப்படின்னா அதிகப்படியான கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை முதல்ல சாப்பிட்றத வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். அதுக்கு குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணணும்னா வெந்தயத்தை வந்து தினசரி தண்ணீரில் ஊற வச்சு 2 டம்ளர்கள் நீங்கள் குடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் எடை படிப்படியாக குறைவதை உங்களால் உணர முடியும். ஏன்னா அது உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி அதிகப்படியான கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வதை முதல்ல ஸ்டாப் பண்ணிடும். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நீர் சத்து, நார் சத்து இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா ஏற்கனவே உங்களுடைய உடலை தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். பசியின்மை பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சிலருக்கு பசிக்கவே பசிக்காது, எப்போதுமே நன்றாக சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்கும். இதுக்கு காரணம் தெரியாமல் சிலர் சாப்பிட்றதும் தவிர்த்துருவாங்க. உண்மையில நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு முழுவதுமாக செரிக்காம அது செரிக்கிறதுக்கு தாமதமாகிறதால தான் பசியின்மையே உங்களுக்கு ஏற்படும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கடுமையான பசியின்மையால் அவதிப்படக்கூடிய நபர்கள் எப்படியாவது கொஞ்சமாவது வெந்தயத்தையாவது உணவுகளை சேர்த்துக்கோங்க. அப்போ வெந்தயம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உடனே அந்த உணவுகளை உடைத்து செரிக்க வைக்கக்கூடிய இயல்பு கொண்டிருக்கு. ஏன்னா அதில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்கு. அப்போ வயிற்றில் உங்களுக்கு உணவு தங்காது. இதனால பசி நேரத்துக்கு பசி எடுக்கும். பசியின்மையால் அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த மருந்து. எலும்புகளுக்கு பலம் உண்டாக்கக்கூடியது வெந்தயம். உடலினுடைய எலும்புகளில் உறுதித்தன்மை வந்து பார்த்தோம் இருக்கும். ஸோ அந்த உறுதித்தன்மை வந்து எதனால் பாதிக்கப்படும் அப்படின்னா நச்சு பொருட்களால் பாதிக்கப்படும். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா அலுமினியம் என்ன பண்ணும் அப்படின்னா எலும்பை வந்து உங்களுக்கு வெகுவாக பாதிக்கும். இப்போ நீங்கள் வெந்தயத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நச்சு நீக்கக்கூடிய தன்மை அலுமினியம் போன்ற பிற எலும்பை பாதிக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே சிதைத்து வெளியேற்றி உடலுக்கு வலு சேர்க்கும். நரம்புகள், எலும்புகள், தசைகள், பற்கள் இது அத்தனையுமே வலுப்படுத்தி உடலுக்கு வலு சேர்க்கும். அப்போ உங்களுக்கு அந்த ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் நலமாக இருக்கலாம். ஸோ அதுக்கு தான் நீங்கள் வந்து வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த சர்மம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் சர்மம் பளபளப்பாக இருக்கிறதுக்கும் தூய்மை பெறுவதற்கும் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி பளபளப்பான சருமத்திற்கு ஹெல்ப் பண்ணுது. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து நீங்கள் கழுவுனீங்க அப்படின்னா வறட்சித்தன்மை உங்களுடைய முகத்தில் நீங்கி முகம் பொலிவு பெறும். மேலும் இரவில் தூங்குவதற்கு முன்பு வெந்தய பொடியை முகத்தில் தடவிட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு தூய்மையான துணியில துடைச்சிங்கன்னா அந்த மறுநாள் காலையில் உங்களுக்கு முகம் வந்து பளிச்சுன்னு இருக்க ஆரம்பிக்கும். அப்போ இந்த சரும பளபளப்புக்குமே உங்களுக்கு நன்மை சேர்க்கக்கூடியதாக வெந்தயம். உடலுக்கு ஆரோக்கியத்தை தருவதும் சருமத்தை பாதுகாப்பதும் ஒட்டுமொத்த உடலையும் மனதையும் சருமத்தையும் பாதுகாப்பது வெந்தயம். தொடர்ந்து வெந்தயத்தை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள், ஊட்டச்சத்தை பெற்றுக்கொண்டு ஆரோக்கியமாக இருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.